குருஜி வாக்கு மூலம் சில விஷயங்கள் தீர்வு கிடைக்கப்படுகிறது, தீர்வு சொல்லப்படுகிறது. ஃபோன் மூலம் மட்டும்தான் கேட்கணும், நேர்லலாம் சந்திக்க வாய்ப்பில்லை. குருஜி வாக்கு கேட்கணும்னு நினைக்கிறவங்க இரநூறுவா ஜிபே மூலம் இதே நம்பருக்கு பணம் கட்டிட்டு அதனோட ஸ்க்ரீன்ஷாட்டு அனுப்பி விட்டீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் உட்காந்திங்கன்னா உத்தரவு வந்த உடனே உங்கள் லைனுக்கு வருவாங்க. நிறைய மக்கள் குருஜி வாக்கு மூலம் கேட்டு பயனடைகிறாங்க. எங்கேயும் போய் யாரையும் எப்படியும் போய் பார்த்துறாதீங்க. நீங்கள் வெளியில் போய் யாரையா பார்க்கணும், கஷ்டமாக இருக்குது அப்படின்னா தெய்வங்களை போய் பாருங்கள். மனிதர்களை நம்பி ஏமாந்துடாதீங்க. இது எச்சரிக்கைக்காக போடப்படக்கூடிய சில பதிவுகள். குருஜி வாக்கு ஃபோனில் மட்டும்தான். இரநூறுவா குரு காணிக்கை செலுத்திட்டு உத்தரவு வெயிட் பண்ணிங்கன்னா சில பொருட்களை எடுத்து பக்கத்தில் வச்சுக்க சொல்லுவாங்க. வைத்தவுடன் உங்களுக்கு வாக்கு சொல்லப்படும். தேவைப்படுறவங்க வாய்ப்பை பயன்படுத்தி பயனடையுங்க.